ஆல்ரெடி பிஜேபியோட அதிமுக சேர்ந்ததில் 70% அதிமுக தொண்டர்களுக்கு உடன்பாடு இல்லை, உறுதியாக சொல்ல முடியும். அதனால தான் சொல்கிறேன், கீழே அது ஜெல் ஆகலை, ஒன்றா சேரல. அதனால தான் தினம் தினம் விஜய்க்கு அழைப்பு, திமுக கூட்டணியில் உங்க என் கூட பேசுகிறாங்க. இந்த பேச்செல்லாம் உனக்கு எதுக்கு? அசிங்கமாக இல்லை? ஏன்னா உங்களுக்கு விளங்கலை, உருப்பில்லை. இப்படிலாம் பேசினா எங்கேருந்து உருப்படும்? அது அண்ணாமலையை தமிழக பாஜகவில் வைத்துக்கொண்டு இந்த கூட்டணி தேர்தலை சந்தித்தால் படுதோல்வியை தழுவுவதற்கு அண்ணாமலையை எல்லா வேலையும் செய்வார். இப்படிலாம் பேசினார்னா எங்கே போய் எப்படி ஓட்டு கேட்பீங்க? அப்படிதானே நம்ம பாத யாத்திரையில் ஜெயலலிதாவை பற்றி பேசி, எம்ஜிஆரை பற்றி பேசி தானே பிரச்சனை, அண்ணாதுரையை பற்றி பேசி தானே பிரச்சனையாச்சு. அதே காரியத்தை இப்போ பண்ணுறாரு அவர். ஒரு தேசிய குழு உறுப்பினர், முன்னாள் பாஜக தலைவர் அமித்ஷா ரைட் ஹேண்டில் உட்காந்துருக்காரு. அவர் பேரை சொன்னாலே அவ்வளோ கரகோஷம் வருது. நடக்கப்போவது பிஜேபி ஆட்சி தான், கூட்டணிலாம் கிடையாது. ஓங்கி மூஞ்சில் ஒரு கூத்து அதிமுக மூஞ்சில். என்ன பண்ணுச்சு அதிமுக இப்போ? இந்த மாதிரி பேசிக்கிட்டே நீங்கள் இப்போ ஓட்டு கேட்டீங்கன்னா ஓட்டு எப்படி வரும் உங்களுக்கு? உள்ளேருந்து கூட்டணி அழிச்சிட்டு இருக்காரு அவர், வேற ஒன்றும் இல்லை.
நம்மை விட தெளிவாக தெரியும்ல அண்ணாமலை அவர்களுக்கோ இல்ல பாஜக மூத்த தலைவர்களோ இந்த மாதிரி பேச்சு பிரச்சனையை உண்டாக்கும், பலவீனத்தை தான் கொடுக்கும், தேவையற்ற சர்ச்சைகளுக்கு வழிவகுக்கும்.
அதாவது தமிழக பாஜகவுக்கு தெரியுது, அவங்க வந்து இது வந்து அவங்கள வந்து முழுங்க முடியாமல் துப்பவும் முடியாமல் கஷ்டப்படுறாங்க தமிழக பாஜக. தேசிய பாஜகவோட ப்ரியாரிட்டியில் தமிழ்நாடு இல்லவே இல்லை. இன்னமும் அண்ணாமலை மேலே மோடிக்கும் அமித்ஷாக்கும் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது, அமித்ஷாவை விட மோடிக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. அதனால் வந்து விளையாடட்டும், நம்ம வீட்டு புள்ள விளையாடட்டும்னு ஆட விடுறாங்க.